கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் ஈஸ்வரா குருதேவா. மனித உடலான கோவிலுக்கும் அதில் வீற்றிருக்கும் உயிரான கடவுளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் RR Kannan, ஆன்மீக ஜோதிடர் மற்றும் தியான பயிற்சியாளர், சேலத்திலிருந்து. நம்ம உதாரணத்துக்கு அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வர சூழ்நிலை இந்த நிகழ்வை நம்ம சந்திச்சிட்டோம். கோயிலுக்கு போனோம்னா அங்கே நம்ம சாமி தரிசிக்க போகும்போது பின்னால் வந்த ஒரு நபர் கூட்டத்தில் நம்ம மேலே வந்து நெரிச்சல் இடிக்கிறார், இடிச்சுட்டு முன்னால் போயிட்டாருன்னா அப்போ பாரு கோயிலுக்கு வாங்க கொஞ்சம் கூட பொறுமையே இல்லை, நிதானமே இல்லை, எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அவங்களும் நம்ம குறை சொல்ல ஆரம்பிச்சிருவோம், திட்ட ஆரம்பிச்சிருவோம். அப்போ அந்த இடத்துல போய் நம்ம என்ன நோக்கத்துக்காக கோயிலுக்கு போகிறோம்? நம்ம சாந்தமாகணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்முடைய பிரார்த்தனைகளை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்றதுக்காக போகிறோம். ஆனால் அங்கே போயிட்டு நம்ம என்ன நடக்குது, நம்மளை அறியாமல் ஏற்கனவே சூழ்நிலையின் காரணமாக நம்ம பாதிக்கப்பட்டதுனால அந்த உணர்வோட கோயிலுக்கு போகிறதுனால அங்கே அந்த கோயிலுக்கு போயும் நம்ம வந்து ஒரு சந்தோஷ நிம்மதியையும் உணர முடியாத ஒரு சூழ்நிலையும் அங்கே இருக்கிற இறை சக்தி நம்மளால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. சரி, இதை வந்து எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது ரெண்டாவது, இது வந்து ஜீவ அணுக்களுக்கு உதாரணம் சொல்லிட்டேன். அடுத்தது ஜீவாத்மாக்கள் இருக்கு. ஜீவாத்மாக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக துர்மரணம் அடைஞ்ச, தற்கொலை செஞ்சு கொண்ட, ஆக்சிடென்ட் ஆன இந்த ஆத்மாக்கள்லாம் வந்து உடலை இழந்திருப்பாங்க. அவங்க ஆத்மாவாக தான் அடுத்த பிறவி இன்னும் உடல் கிடைக்காம இருக்கணும், ஆத்மாக்களாக இந்த காற்றுல பூமி மண்டலத்துல சுழண்டுகிட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கோபத்தால அவசரப்பட்டு தற்கொலை பண்ணியிருந்திருப்பாரு, ஒருத்தர் எதிர்பாராத விதமா ஆசையோட பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி உயிரிழந்திருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில உயிரை விட்டிருப்பாங்க. அந்த ஆத்மாக்கள்லாம் அதற்கு ஈக்குவலான ஒரு உடலை வந்து அவங்க காத்துல தேடிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆசை இன்னும் பூர்த்தி அடையலை. அப்ப அந்த ஆசை நிறைவேற்றிக்கிறதுக்காக அவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்ப அதே குணத்தை உடைய நபர்கள் தன் சதா எப்பொழுதும் ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்கிறாரு அப்படின்னாரு இருந்தாருன்னா, அவன் அந்த பயந்து உயிரை விட்ட ஒரு ஆத்மா வந்து அவருடைய அந்த குணத்தோட டியூன் ஆகி அவருக்குள்ள வந்து செயல்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் வந்து ஜீவாத்மான்னு சொல்லுவோம். இப்போ கோபத்துல ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணி இறந்திருந்தாருன்னா, யாரெல்லாம் அதிகமாக திரும்ப திரும்ப கோவப்பட்டே இருக்கிறாங்களோ அவங்களோட குணத்தோடைய இந்த உணர்வுகள் வந்து டியூன் ஆகி அந்த இறந்து போன ஆத்மா இவங்களுக்குள்ள இந்த உடம்புக்குள்ள வந்து ஜீவாத்மா இருந்து இவங்களுடைய ஆசை, இவங்களுடைய இந்த ஆத்மாவுடைய ஆசையை அடக்கி அவங்களுடைய ஆசைகளை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். இதுதான் ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்கா, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருமூலரை கேள்விப்பட்டிருப்போம். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவர் வந்து சமாதி வந்து சிதம்பரம் கோயிலில் இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா முற்பிறவியில ஒரு பாம்பு உடம்புல தான் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா திருமூலன் அப்படிங்கிற ஒருத்தருடைய உடம்புல தான் அவர் வந்து பாம்பா வந்து அவர் குத்தி அவர் உடம்புக்குள்ள வந்து செயல்பட்டு அந்த பதஞ்சலி யோக சூத்திரத்தை வந்து உலகத்துக்கு கொடுத்தாரு. அவர் உடம்புல இருந்து தான் செயல்பட்டாரு. அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் ரிஷிகளே இப்போ தியானத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப பக்தியில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப தேடுதல்லாம் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில கோயில்களுக்கு தேடுதலாக அவங்க போயிட்டு இருக்கும்போது, ரொம்ப ஒரு ஏக்கத்தோட ஒரு வாழ்க்கையில ஒரு தீர்வை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கும்போது, அந்த ஒரு ஆழமான ஒரு பிரார்த்தனை தியானம் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிஷிகள் சித்தர்களுடைய பார்வை அவர்கள் மேல்பட்டு, கருணையாக அவங்க மேலப்பட்டு, அவங்க வந்து இவங்க உடம்பு மூலியமா இருந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நல்லது செய்வாங்க. எப்படி இவங்க உடம்பு மூலியமா இருந்து அவங்க நல்லது செய்யறாங்களோ அதே மாதிரி துரு ஆத்மாக்களும் தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக மனித உடலை பயன்படுத்தி சில அந்த மனிதர்களை தீய பாதைக்கு கொண்டு செல்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து ஜீவாணுக்கள், ஜீவாத்மாக்கள்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்மிஷன் இல்லாம, விழிப்புணர்வு இல்லாம நடக்கக்கூடிய ஒரு செயல்கள். இதை வந்து நம்மளால மாற்றி அமைக்க முடியுமான்னா நிச்சயமா முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதக ரீதியாக சொல்லணும்னா, லக்னமாகிய நாம் ஜாதகர் 4ஆம் பாவம் மற்றும் 9ஆம் பாவத்தோடைய ஆசி பெற்று சப்போர்ட்டால ஃபஸ்ட்டு நம்ம அந்த நிலைக்கு போக முடியும். உதாரணத்துக்கு கிளியராக புரியுற மாதிரி சொல்லணும்னா, 1ஆம் பாவமாகிய ஜாதகர், 4ஆம் பாவகமாகிய தாய், 9ஆம் பாவமாகிய தந்தை, இவங்களோட 2 பேருடைய அருளாசி ஃபஸ்ட்டு நமக்கு வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதுக்காக அவங்க போய் காலில் விழுந்து ஒவ்வொரு நாளும் போய் ஆசீர்வாதம் வாங்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் உடம்போடு இருக்கும்போது தாய் தந்தைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினா நல்லதான் விஷயம். ஆனால் இப்போ அவங்க உடலோடய இல்லையே, இப்போ நாங்கள் எப்படி ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க உடலோடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க ஆத்மாவாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அருளாசி வேணும்னு நம்ம ஃபஸ்ட்டுக்கு நினைக்கணும், பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து அவங்க தாயோட வயிற்றுல கருவாக இருக்கும்போதே நம்ம அம்மா நமக்காக என்ன பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, என்னுடைய குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு அம்மாவும் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க, அப்பாவும் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. அந்த அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நம்ம ஆத்மாவை சுற்றி ஒரு அருள் வட்டமாக தான் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதனால அது துணை கொண்டு நம்ம அம்மாவுடைய அப்பாவுடைய அருளாசியை நம்ம பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், குலதெய்வங்கள் அருளாசி நம்ம பெறணும் ஜாதகராகிய நாம்.
ஐந்தாம் பாவத்தின் துணை கொண்டு நம்மளது முன்னோர்கள், மூதாதையர்கள். முன்னோர்கள்னா நம்ம குடும்பத்துல பிறந்து நல்ல நிலையில் நல்லபடியா வாழ்ந்துட்டு இன்னைக்கு ஒரு தெய்வ நிலையில இருப்பாங்க. அது அவங்களுடைய ஆசையும் பெறணும். குல தெய்வத்து நம்ம குலத்துல பிறந்து தெய்வமா இருந்து இன்னைக்கு அருள்பாலிச்சுட்டு இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய ஆசையும் நம்ம வேண்டி பிரார்த்தனை செய்யும் போது அவங்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். இது ரெண்டாவது வகையில நம்ம அவங்களுடைய சப்போர்ட் போறோம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா குருமார்களுடைய ஆசை. ஒன்பதாம் பாவகம் குருமார்கள் இஷ்ட தெய்வம். நம்ம வந்து குருமார்களை நினைச்சு ஆத்மார்த்தமா நம்ம வந்து அவங்கள நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களோட அருளாசி கிடைக்கும். ஏன்னா அவங்க நம்மள மாதிரி மனிதராக இந்த பூமியில பிறந்து முழுமையா வாழ்ந்துட்டு இந்த சமுதாயத்திற்கு எல்லா மக்களுக்கும் எல்லாம் நல்லபடியா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை முழுக்க அவங்க வந்து தியாகம் செஞ்சு அவங்களுடைய சக்தியெல்லாம் அந்த உலக மக்களுக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு அவங்க வந்து ஒளிநிலையில இருந்தாலும் அவங்களுடைய எண்ணங்களை இந்த பூமியில பரப்பிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய அருள் ஆசி இந்த பூமி முழுக்க நிறைஞ்சிட்டு தான் இருக்கு. அப்படிங்கும்போது அவங்கள நினைச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ மூணாவது, அதாவது ஃபர்ஸ்ட்டு தாய் தந்தையோட அருளாசி, 4 5 4 ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய தாய் தந்தையோட அருளாசி. அடுத்தது ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய நமது முன்னோர்கள் குலதெய்வத்துடைய அருளாசி. அடுத்தது ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய நமது குருமார்கள் உடைய அருளாசி, இஷ்ட தெய்வத்தோட அருளாசி நம்ம பெறும்போது இந்த மூன்று விஷயம் துணை கொண்டு நாம் நம்முடைய ஆத்மாவை சுத்தப்படுத்த முடியும், புனிதப்படுத்த முடியும். சரி, இது மூணு அருளாசியும் பெற்றோம். எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூமியில வடக்கு பகுதியில பார்த்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் சொல்லி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த துருவ நட்சத்திரம் யாருன்னு கேட்டிங்கன்னா